8th standard science. நம்ம இன்னைக்கு Movement in animals அப்படிங்கிற லெசன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல நெக்ஸ்டா நம்ம பார்க்க போறது ஸ்னேக்னுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். Okay, so before that I'm going to explain one small concept related Thirukkural. Thirukkural, ஒரே ஒரு திருக்குறள் நம்ம பார்க்கலாமா? எஸ். குற்றம் கடிதல் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல இருந்து குறள் எண் 435. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். எந்த ஒரு தவறும் வருவதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்? அதை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி நம்ம செய்யல அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? அது நம்ம ஏதாவது ஒரு ஆபத்தான ஒரு பொருள் பக்கத்திலே இருந்துட்டு நம்ம அதனுடைய ஒரு விழிப்புணர்வு இல்லாம அந்த இடத்துல செயல்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். சரிங்களா? வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் அப்படிங்கிற ஒரு குறளினுடைய கருத்து என்னன்னா, நம்ம எந்த ஒரு தவறும் நடப்பதற்கு முன்னாடி நம்மளே என்ன பண்ணணும்? ப்ரிகாஷனரி ஆக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த ஒரு செயல்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மிஸ்டேக்ஸ் வருதுன்னு தெரிஞ்சும் நாமளே அதை செய்யக்கூடிய ஒரு நிலைதான் அந்த ஒரு குறளினுடைய கருத்து. சோ நம்ம என்ன பண்ணணும்? எப்பயுமே எல்லா இடத்துலயுமே விழிப்புணர்வோட இருக்கணும். விழிப்புணர்வு இல்லாம இருந்தது அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? தவறு என்பது எளிதாக நடப்பதற்கு நாமே நமக்கு அது வழிகோலுவதாக மாறிவிடும். சரிங்களா? சோ இப்போ நம்ம வந்து மழைக்காலம் வருது அப்படின்னு சொன்னா அதற்கு தகுந்த ஏற்பாடுகள் அப்படிங்கறத என்ன பண்ணுவாங்க? எடுப்பாங்க இல்லைங்களா? சோ அதே போல வெய்ய நாள் வருதுன்னா அதற்கு தகுந்த மாதிரியான உடை அணிவது, அதற்கு தகுந்த மாதிரியான உணவு மாற்றங்கள், அதையெல்லாம் நம்ம செய்வோம். ஏன்னா பாடி டெம்பரேச்சர் ரைஸ் ஆகுதுன்னா அதுக்கு தகுந்த போல் நம்ம நம்ம உடம்ப பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான். எக்ஸாமினேஷன் வருதுன்னா நம்ம அதுக்கு தனியா ப்ரிப்பேர் பண்ணணும், நல்லா படிக்கணும், நல்லா எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வரணும் இல்லையா? இது போல எந்த ஒரு விஷயத்திற்குமே வருமுன் காப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான காரணம் தான் இந்த ஒரு குறள்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு கருத்துகள். சரியா? இப்போ ஒவ்வொரு அனிமல்ஸ்னுடைய மூவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸ் நம்ம பார்த்தது எர்த்வார்ம், காக்ரோச் அண்ட் ஸ்னேக், இவங்க மூணு பேர் பறவைகள், இவங்க மூணு பேரும் பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம பாக்குறது ஸ்னேக்ஸ். சோ ஸ்னேக் அப்படின்னு சொல்லும் பொழுதே நமக்கு என்ன உருவம்? நம்ம விலங்குகள்லயே முதுகெலும்பு உள்ளது, முதுகெலும்பு இல்லாதது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம்? மெயினா ரெண்டு பிரிவா நம்ம பிரிக்கலாம். அது போல நமக்கு முதுகெலும்புள்ள ஒரு விலங்கு அப்படின்னு சொன்னா இந்த இது நம்ம சொல்லக்கூடிய இந்த பாம்பினம். சரிங்களா? சோ இதுல எப்படி இருக்கும் அதனுடைய உடல் அப்படிங்கறத அமைப்பு எவ்வாறு இருக்கும் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு விலங்கினுடைய உடல் அமைப்பும் எவ்வாறு இருக்கு? வளையத்தினால் ஆகப்பட்டது மண்புழுவினுடைய அமைப்பு, இறகுகளால் ஆயிருக்கக்கூடியது பறவைகளினுடைய உடல். இது போல இந்த நமக்கு வந்து பாம்பு அப்படின்னு சொன்னாலே முழுவதும் உடல் முழுவதும் என்ன ஆயிருக்கும்? எலும்புகளால் ஆக்கப்பட்டது. அதிக எண்ணிக்கையிலான முதுகெலும்பு அப்படிங்கிறது தான் இருக்கும். அடுத்தடுத்து முதுகு எலும்பு, நம்ம சைட்ல இருக்கக்கூடிய ரிப்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, விலா எலும்புகள் அப்படின்னு. இந்த இரண்டு அமைப்புகளுமே அடுத்தடுத்து இந்த நமக்கு பாம்பினுடைய உடல்ல இருக்கும். அது மேல இருக்கக்கூடியது என்னது உடல் அமைப்புன்னா தசைகள் சொல்றோம்ல. நம்ம உடல் அப்படிங்கிறதே ஸ்ட்ரக்சர் கொடுக்கக்கூடியது எது? எலும்பு தான். ஸ்கெலிட்டல் சிஸ்டம் சொல்லுவோம். அந்த எலும்பிற்கு மேல என்ன இருக்கும்? நமக்கு தசைகள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த தசைகளாகப்பட்டது அந்த எலும்பை ஸ்ட்ராங்கா நமக்கு என்ன பண்ணும்? பாதுகாத்து இருக்கக்கூடியது. அதிகமான தசைகளோட இந்த எலும்புகள் எல்லாமே அதோட இருக்கும். பாம்பு நகரும் பொழுது அது அதனுடைய உடல்ல என்ன உருவாக்கும் அப்படின்னு கேட்டா வளைவுகள், பெண்டிங். இப்ப மண்புழு அப்படின்னு சொன்னா என்ன சொன்னோம்? சுருங்கி விரிதல், பறவைகள் பறத்தல் அப்படின்னு பார்த்தோம். காக்ரோச்சும் அதே மாதிரி பறக்கும், நடக்கும், கிளைம் பண்ணும் பார்த்தோம். அது போல பாம்புகள் அப்படின்னு சொன்னாலே பாம்பினுடைய உடம்புல என்ன ஏற்படும்? அது நடக்கும் பொழுது பெண்டிங். சோ இந்த மாதிரி வளைவுகள் அப்படிங்கிறது அதனுடைய இடம்பெயர்தல்ல இருக்கும். வளைந்து வளைந்து. இப்போ மண்புழு என்பது என்ன பண்ணுது? அது சுருங்கி விரிந்து சுருங்கி விரிஞ்சு எக்ஸ்டர்ன் ஆகி என்ன பண்ணும்? முன்னோக்கி நகர்ந்து செல்லும். அப்போ நமக்கு நாம் நடக்கும் பொழுது பாதத்துல என்ன பண்ணுவோம்? ஒரு அழுத்தம். என்ன சொல்லுவோம்? பொதுவா நடந்து போனா பொறுமையா அழகா பதிய வச்சு நடந்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்க அதனுடைய மேல இருக்கக்கூடிய விரல் அது நடக்க பழகும் போதெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த விரலை மட்டும் வச்சு அப்படி எல்லாம் நடப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் நடந்தா ஸ்கிட் ஆயிடும். நம்மளுடைய ஃபீட் முழுவதுமே என்ன ஆகணும்? பதிஞ்சு இருக்கணும். அப்பதான் தரையில் அந்த மாதிரி பதியும் பொழுது நமக்கு அந்த ஒரு கிரிப் அப்படிங்கிறது கிடைக்கும் இல்லையா? அது போல இங்க நம்ம பாம்பு அப்படிங்கிறது வளைந்து வளைந்து செல்லும் பொழுதுதான் அதற்கு அந்த புஷ்ஷிங் மூமெண்ட், முந்தி தள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது நமக்கு அதுல முன்னோக்கி நகரக்கூடிய அந்த ஒரு இயக்கம். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் டேர்ம் பார்த்தோம். கைட்டின் பார்த்தோம், சீட்டே பார்த்தோம், கிளைடிங், பிளாப்பிங் டேர்ம். இந்த மாதிரி இதுல ஸ்னேக்கை பொறுத்த வரைக்கும் இதனுடைய மூவ்மெண்ட்டுக்கு என்ன ஸ்பெஷல் டேர்ம் அப்படின்னு கேட்டா Slithering movement. இந்த சறுக்கு இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்லித்தரிங் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த வளைந்து முன்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய இந்த ஒரு இயக்கத்திற்கு தான் நம்ம என்ன சொல்றோம், movement of snake is called as dash அப்படின்னு கேட்டா, பாம்பினுடைய இயக்கத்தினுடைய ஒரு சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்டா, எவ்வாறு அது நகர்ந்து செல்கின்றது அப்படின்னா நம்ம சறுக்கு இயக்கம் மூலமாக. எந்த இயக்கம்? இந்த இயக்கத்திற்குண்டான ஒரு சிறப்பு பெயர். பாம்பு நகரக்கூடிய இயக்கம் என்ன? சறுக்கு இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சறுக்கு இயக்கம் என்பது வளைந்து வளைந்து முன்னோக்கி செல்லக்கூடிய அந்த ஒரு நகர்தல் அப்படிங்கிறது தான். பாருங்க இந்த இடத்துல இப்ப ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க என்ன இருக்கு, ஒரே இடத்துல அப்படியே இருக்கு இல்லையா? நகரணும் அது நினைச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணுது, பாதி உடலை மட்டுமே நகர்த்துது, பாதி உடலை நீட்சிக்குது. மீண்டும் நார்மலா இருந்ததுன்னா அதனுடைய உடல் அமைப்பு பாருங்க, அந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த எலும்புகள் முழுவதுமே எப்படி இருக்கும் நமக்கு, அது ஒன்றோடு ஒன்று இணைந்து இந்த மாதிரி நகர்வுகளுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு சரியான ஒரு பிளெக்சிபிலிட்டியோட இருக்கு. நகரும் பொழுது அந்த எலும்பு தசைகளினுடைய உதவியோட பாதி உடலை முன்னோக்கி செல்லும், அடுத்த மூமெண்ட் மீதி இருக்கக்கூடிய பாதி. அப்ப நமக்கு இது என்னவா இருக்கு, நமக்கு ஸ்டாண்டர்ட், அதுல நகராமல் இருக்கக்கூடியது. இது ஃபர்ஸ்ட் மூமெண்ட், இது second movement. First movement they move the 50% of the body to forward position. 50% அது வளைஞ்சு என்ன பண்ணுது, அந்த வளைதலை நீட்சிக்க செய்து முன்னோக்கி நகருது. அடுத்த பாதியை மீண்டும் வளைஞ்சு நீட்சிக்க நகருது. இப்படிதான் இதனுடைய movement. So this kind of movement is called as slithering movement. பாம்புகளுக்கு என்ன கிடையாது, கால் இல்லை. அதனால அந்த தசைகள் மூலமாக என்ன பண்ணும், செதில்களினுடைய உதவியோட தான் அது ஓரிடம் விட்டு ஓரிடம் நகர்கின்றது. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற அடுத்த ஒரு இது இன்ட்ரெஸ்டிங்கான ஆர்கன் என்னன்னு கேட்டா ஃபிஷஸ், மீன். ஸோ மீனுடைய மூமெண்ட்டும் பாருங்க ரொம்ப டிஃபரெண்டா இருக்கும். ஒவ்வொரு விலங்குகளுமே அதனுடைய இயக்கம் அப்படிங்கிறது எவ்வாறு இருக்கு பாருங்க. இதுல ஃபர்ஸ்ட் அது நகராம இருக்கும் பொழுது அது வந்து இந்த பக்கத்துல லெப்ட் சைட்ல இருக்கு. சோ இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டா, எதன் மூலமாக ஒவ்வொன்றுமே கால்கள் மூலமாகவா இறக்கைகள் மூலமாக பறக்கின்றன தசை. சோ இது எதன் மூலமாக நகர்கின்றது அப்படின்னா இத துடுப்புகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
மீன்ல உடம்புல இருக்கிறது என்னது? நம்ம துடுப்புகள் அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆர்கன். இங்கிலீஷ்ல ஃபின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம விங்ஸ்ங்கிறது இறகு, இறக்கைகள். பறவைகள் பறப்பதற்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது விங்ஸ். ஃபிஷஸ்க்கு பாத்தீங்கன்னு சொன்னா இதுல துடுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபின்ஸ் மூலமாக தான் என்ன பண்ணுது, அது நகர்கிறது. அந்த ஃபின்ஸ் தான் சேஞ்ச் பண்ண முடியுது. திசை மாற்றம், அந்த ஒவ்வொரு திசை ஒவ்வொரு இடத்துல மாறும் பொழுது அதனுடைய உடலாகப்பட்டது முன்னோக்கி நகரும். சோ அதனுடைய ஒவ்வொரு இடத்துலயும் அந்த ஃபின்ஸ்னுடைய பொசிஷனும் ஹெட் பார்ட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்க. Because இப்போ இந்த ஃபிஷஸ்ல பார்க்கும் பொழுது எது ஹெல்ப் பண்ணுது? துடுப்புகள். இப்போ நம்ம நார்மலா போட்ல எல்லாம் டிராவல் பண்றோம். இப்போ ஒரு ஏரிக்கெல்லாம் போறோம் அப்படின்னு சொன்னா லேக்கெல்லாம் போட்டிங் எல்லாருமே போயிருக்கோம் இல்லையா? மோட்டார் போட் அப்படின்னு சொன்னா மோட்டார் மூலமாகவே நம்ம என்ன பண்ணோம், அந்த போட் இயங்கும். கையால இயக்கணும்னு சொன்னா இரண்டு புறமும் என்ன பண்ணுவாங்க, அந்த போட்ல இருக்கவங்க இந்த ஒரு மாதிரி மர துடுப்புகளை பயன்படுத்தி தண்ணீரை உந்தி தள்ளி தான் அந்த போட்டை நமக்கு படக நகர்த்துவாங்க இல்லையா? அது போல இந்த இதனுடைய உடம்பும் பாருங்க, அந்த படகு போன்ற அமைப்புலதான் இருக்கும். The body of fish is streamlined to reduce the friction while moving in water. நகரும் பொழுது சரியாக நகர்வதற்கு தகுந்த சீரான உடல் அமைப்பு கொண்டதுதான் இது. இதுல இருக்கக்கூடிய தசைகளினுடைய உதவியோடு இது என்ன பண்ணும், நீந்தும். இது நீந்தும் பொழுது அது முன்பகுதியில என்ன ஆகும், அந்த இடத்துல முன்பகுதிக்கு எதிர் திசையில் அதனுடைய துடுப்பாகப்பட்டது. பின்னாடி இருக்கக்கூடிய ஃபின்ஸ் அப்படிங்கிறது பாருங்க, அதனுடைய தலைப்பகுதி என்ன டைரக்ஷன்ல இருக்கோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல முன்பாகமும் பின்பாகமும் இருக்கும். கூர்மையான அமைப்போட தசைகளினுடைய உதவியோட நகரும். ஒரு பக்கம் வளைஞ்சு வால் பகுதி அதற்கு எதிர் திசையில் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கும் பொழுது என்ன பண்ண முடியும், அதனால ரொம்ப எளிதாக தண்ணீரை நமக்கு நம்ம நார்மலா ஸ்விம் பண்ணுவோம் இல்லைங்களா? யாருக்கெல்லாம் ஸ்விம்மிங் தெரியும்? Swimming is one of the very good exercise our body. ஏன்னா நிறைய எல்லா பாகங்களுமே நமக்கு வந்து அதுல இயக்கமடையும். ரொம்ப என்ன இருக்கணும், ஷார்ப்பா கவனத்தோடு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அந்த நாள்ல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எல்லாருமே ஏரி, குளங்கள், ஆறுகள், அந்த நீர்நிலைகள்ல தான் எல்லாரும் போய் என்ன பண்ணுவாங்க, கிராமத்துல ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடினா நீச்சல் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அதுதான் பொதுவான தண்ணி. இப்பெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம வீட்டுல மோட்டர் போட்டு போர் போட்டு எல்லா வீடுகள்லயும் நல்ல தண்ணி, உப்பு தண்ணி, எங்க திரும்பினாலும் டேப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கிடையாது. காமனா குளம் இருக்கும் அல்லது கிணறு அந்த மாதிரிதான் இருக்கும். சோ அந்த மாதிரி பகுதியில போய் தான் தண்ணி எடுப்பாங்க, குளிப்பாங்க, இதெல்லாம். அப்போ எல்லாருக்கும் நீச்சல் தெரியும். So body fitness, normal exercise அப்படிங்கிறதே எல்லாருக்குமே அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் அல்லது பயிற்சிகள். இதனாலேயே அவர்களுடைய உடல் அமைப்பாகப்பட்டது நோய்வாய்ப்படம். இன்னைக்குதான் அரை மணி நேரம் நான் ஜிம்முக்கு போறேன், பிளே கிரவுண்டுக்கு போறேன், பணம் கொடுத்து விளையாடுறேன், இந்த விஷயம் இது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். மோரோவர் இங்க பாப்புலேஷன் அதிகமா இருக்கு, குளம் குட்டை எல்லாத்தையும் மூடி பில்டிங்கா கட்டிட்டோம். சோ அதனால நீர்நிலைகள் எதுவுமே இல்லை நமக்கு. அந்த மாதிரி இருக்கிறதுனால நேச்சுரலான எக்ஸசைஸ். ஆனா இன்னமும் கிராமங்கள்ல வில்லேஜ் சைட்ஸ் எல்லாம் போனா நிறைய நீர்நிலைகள்ல நீந்தி குளிக்கிறதெல்லாம் பாக்குறீங்க. அப்ப நம்ம நீந்தும் பொழுது அப்படியே படுத்துட்டா அப்படியே நகர்ந்துருவோமா? இல்ல, கை கால்களை உந்தி நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணிய கிழிச்சுதான் நகருவோம் இல்லையா? அது போலதான் இந்த மீனாகப்பட்டது வளைந்து அதனுடைய துடுப்போட உதவியினோடு வேகமாக நமக்கு நீந்தும். அது எப்படி இருக்கு பாருங்க, ஷார்ப்பா இருக்கு. அதனுடைய உடலாகப்பட்டது கூர்மையான அமைப்போட இருக்கிறதுனாலதான் அது தண்ணி வேகமா நகருது அப்படின்னு சொன்னா அதுவும் என்ன பண்ணும், அதற்கு தகுந்த மாதிரி அது வேகமா நகரும். அதை பாதுகாப்பதற்கு அதனுடைய டெய்ல இருக்கக்கூடிய மசில்ஸ் எப்பயுமே நமக்கு சப்போர்ட் பண்ணும். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லாரும் கேம்ஸ் அந்த நம்ம காகித கப்பல், அந்த சின்ன படகு மாதிரி மழை தண்ணி ஓடுச்சுன்னா நீங்க எல்லாருமே என்ன பண்ணுவீங்க, போட் செஞ்சு விடுவீங்க. அது எப்படி அழகா மூவ் ஆகுதுன்னு பாப்பீங்க. ரொம்ப வேகமா தண்ணி மூவ் ஆகும் போது என்ன ஆகும், அந்த போட் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த காகித கப்பலாகப்பட்டது தண்ணீரை மூழ்காம போயிட்டே இருக்கும். கொஞ்சம் அதிகமா தண்ணி வந்துருது, ரொம்ப வேகமா வருது, எல்லாம் டிஸ்டர்ப் ஆச்சு அப்படின்னு சொன்னா அது ஸ்டாப் ஆயிடும் இல்லையா? சோ நம்மளே நம்ம பிராக்டிக்கலா சின்ன சின்ன எக்ஸாம்பிள்ஸ் இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், இது மாதிரி பண்ணி அதை நம்ம ரிலேட்டட் நம்மளுடைய லெசன் அது ஒரு என்டர்டைன்மெண்டாவும் எடுத்துக்கலாம். ஓகே, அண்ட் then next நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே விலங்கினங்களை பத்தி. சோ இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் நம்மளுடைய body, movements in human body. நம்முடைய உடல்ல என்னெல்லாம் இயக்கங்கள் நடக்குது.
சோ நம்ம என்ன பண்றோம்? பேசுறோம், சிரிக்கிறோம், நடக்கிறோம், ஓடுறோம். நம்ம உடம்புல பல வகை எல்லா வகையான இடங்கள்லயுமே நமக்கு வந்து என்ன பண்ண முடியும்? ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. ஒவ்வொரு டைரக்ஷன்ல ஒரு ஒரு நம்ம வந்து உடலை என்ன பண்ணலாம், நம்ம என்ன மூவ் பண்ண முடியும். கையை இப்படிதான் அசைக்கலாம், காலை இப்படிதான் அசைக்கலாம், இப்படின்னு நமக்கு நம்முடைய உடல்ல ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இப்படியெல்லாம் நகர்வுகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இது எல்லாமே எதனால் ஆக்கப்பட்டது? நம்ம உடல் என்பது எலும்புகளால் ஆக்கப்பட்டது. ஸ்கெலட்டன் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸ்கெலட்டன் சிஸ்டம் அப்படின்னா என்னது? நம்ம எலும்பு மண்டலம், எலும்பு சட்டகம் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? நம்முடைய உடலாகப்பட்டது உடல் முழுவதுமே அந்த எலும்பு சட்டகத்தால, எலும்பினால் உருவாக்கப்பட்டது. அதை மேல நமக்கு என்ன பண்ணுது? தசைகள்லாம் சேர்ந்துதான் நம்ம உடலை பாதுகாக்குது. இந்த எலும்புங்கிறது தான் நமக்கு உடலுக்கு ஸ்ட்ரக்சரை கொடுக்குது, ப்ரொடெக்ஷன் கொடுக்குது, அண்ட் then மெயினா மூவ்மெண்ட்டை கொடுக்குது. சோ நகர்தல் அப்படிங்கிறதுக்கு யார் முக்கியம்? போன்ஸ், எலும்புகள் மூலமாக நகர்தல், நம்முடைய உடலினுடைய வடிவம், பாதுகாப்பு. என்னதான் தசையினால் நம்ம மூடப்பட்டிருந்தாலும் அது என்ன பண்ணணும்? உள்ள ஈஸியா டக்குன்னு டேர் ஆயிடும். ஆனா எலும்பு என்பதுதான் உள்ள இருக்கக்கூடிய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் பாதுகாப்பது. நுரையீரல், இதயம், அதே போல சிறுநீரகம், எல்லா இடத்துலயுமே நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு இன்னர் ஆர்கனையும் பாதுகாக்கிறது எலும்புகள் தான். சரி, நம்ம உடம்புல என்ன மாதிரியான இயக்கங்கள், யாரெல்லாம் நமக்கு அசைகிறாங்க, என்னெல்லாம் வருது? நம்ம என்ன பேசணும் இல்லையா? பேசும் பொழுது நம்முடைய பாகம் எந்த பாகம் அப்படிங்கிறது நமக்கு நகர்கின்றது. பேஸ்ல என்ன மாதிரியான பார்ட்லாம் இருக்கு? எஸ், நம் கண்கள் அப்படிங்கிறது என்ன ஆகுது? இயக்குது. கண்ணினுடைய இமைகள் அப்படிங்கிறது என்னது? மூடி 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 திறக்கிறது. அப்படியே ஓப்பனாவே இருக்குமா? இல்ல. நம்ம ரெஸ்ட் இருக்கக்கூடிய டயத்தை தவிர மீதி எல்லா நேரங்களிலுமே நமக்கு கண் என்பது என்ன ஆகும்? மூடி மூடி திறக்கும். ஐலிட்ஸ் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் then நம்முடைய இதயம் பிறந்ததுல இருந்து நம்முடைய கடைசி நிமிடம் வரைக்குமே நம்மள கேட்டு அவங்க யாருமே பம்ப் பண்றதில்ல. சுருங்கி விரிதல் அப்படிங்கிறது தானாவே சுருங்கி சுருங்கி விரிஞ்சிட்டு இருக்காங்க. தானாக தன்னிச்சையற்ற ஒரு செயலாக இன்வாலண்டரி ஆக்ஷனா ஹார்ட்னுடைய மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு இருக்கு. அண்ட் then பேசுறோம்னு சொன்னேன் இல்லையா, நம்முடைய பார்ட் இல்லையா, பகுதி அப்படிங்கிறது எப்பொழுதுமே நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம பேசும்பொழுது அசையும், சிரிக்கும் பொழுது எந்த ஒரு ஆக்ஷன் நமக்கு வரும் பொழுதும் அந்த இடமாகப்பட்டது நமக்கு நகரும். கை கால்கள் நமக்கு கையும் சரி, கால் பகுதி எழுதுவதற்கு, நடப்பதற்கு, வேலை செய்வதற்கு, ஓடுவதற்கு, விளையாடுவதற்கு. So all the actions are done with the help of hand and legs. நம்முடைய கை கால்களின் உதவியோட தான் நம்ம என்ன பண்றோம், எல்லா வேலைகளும் சொல்றோம். எல்லாரும் சொல்லுவாங்களா, கடைசி வரைக்கும் கை கால் நல்லா வேலை செய்யணும்ப்பா அப்படிம்பாங்க. ஏன்னா அது ரெண்டும் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னாலே we don't depend to another help. யாரையும் சார்ந்து நம்ம இருக்கவே வேண்டாம். தலைப்பகுதி இல்லையா? எஸ் டீச்சர், எத்தனை பேர் தலையாட்டினீங்க? எந்த ஒரு விஷயம்னாலும் தலை அப்படிங்கிறது அசையும் இல்லையா? நமக்கு மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஆன்சரிங்க்கு அல்லது யாராவது கூப்பிட்டா திரும்பி பார்ப்பதற்கு, எக்ஸசைஸ்க்கு, எல்லா வேலைகளுக்கும் நமக்கு தலை அப்படிங்கிறது அசையும். நாம் உடலையும் தலை பகுதியையும் இணைக்கக்கூடிய முக்கியமான பார்ட் கழுத்து பகுதி, ரொட்டேஷன் இல்லையா? அழகா தலைய திருப்பி பாருங்க, ரொட்டேட் பண்ணுங்க. கழுத்து பகுதி என்பது நன்கு நகரக்கூடிய ஒரு மூமெண்ட்ஸ். இயக்கம் என்பது நம்ம உடல்ல நமக்கு இன்டர்னலா நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ சுவாசம், அதே போல ரத்த ஓட்டம், இதெல்லாம் யாரையும் கேட்டு எதுவும் நடக்கிறது இல்ல, தானா நடக்கக்கூடிய செயல்கள். ஆனா வெளியில இந்த எல்லா விஷயங்களுமே நம்ம உடம்புல என்ன எப்பொழுதும் நடக்கக்கூடிய ஒரு இயக்கங்கள். சோ இவை எல்லாம் எதோட ஹெல்ப்போட? போன்ஸ் அண்ட் மசில்ஸ், எலும்புகளும் தசைகளும் இணைந்து செயல்படும் பொழுது இயக்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, சோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது இந்த இயக்கங்கள் அப்படிங்கிறது எத்தனை வகையாக நம்ம பிரிக்கலாம். மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறதுல நம்ம உடம்புல எத்தனை டைப்ஸ் ஆஃப் மூமெண்ட்ஸ் இருக்கு? What are the types of movement? என்னென்ன மூமெண்ட்ஸ்னா amoeboid movement, ciliary movement, muscles movement. So amoeboid movement அப்படின்னு சொன்னா ஒரு சில ஒவ்வொரு பிராணிகள் இல்லையா, அந்தந்த இடத்துல நடக்கக்கூடிய விஷயத்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன சொல்றோம், அந்தந்த பேரோட நம்ம சொல்றோம். So first one amoeboid movement. Amoeboid movement அப்படின்னு சொன்னா நம்ம என்ன சொல்லுவோம், இல்யூஷன் அல்யூஷன் சொல்லுவோம். இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா இருக்காது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அமீபாய்டு இயக்கம் அப்படிங்கிறது போலிக்கால்களின் உதவியோடு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அமைப்பு கால்கள் நமக்கு அந்த இடத்துல ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த இடம் பெயர்தல் மற்றும் இயக்கம் ரெண்டும் பார்த்தோம் இல்லையா? அதுல மூன்று வகையான இயக்கம் தான் அமீபாய்டு, சிலியரி, அடுத்தது தசைகள். அமீபாய்டு இயக்கம் என்பது போலிக்கால்கள் மூலம் நடக்குது. எந்த இடத்துலன்னு சொன்னா செல்லுல மெயினா புரோட்டோபிளாசம் அப்படிங்கிற அந்த இடத்துல புரோட்டோபிளாசம் நகரும் பொழுது இந்த ஒரு அமீபாய்டு மூவ்மெண்ட் அப்படிங்கிறது நடக்கும். அமீபாய்டு இயக்கம் எந்த இடத்துல நகருது? செல்லுல இருக்கக்கூடிய புரோட்டோபிளாசம் மூவ் ஆகும் பொழுது இந்த போலிக்கால்கள் மூலமாக நடைபெறக்கூடிய இயக்கம் தான் அமீபாய்டு இயக்கம். Next one is ciliary. Second ciliary. Ciliary இயக்கம் அப்படின்னு சொல்லுவோம். சிலியரி இயக்கம் அப்படிங்கிறது எந்த இடத்துல? அடுத்தது நம்மளுடைய skin part. Our body is covered with total cover. எதுல ஆயிருக்கு? பல வகையான லேயர்ஸால தனித்தனித்தனியான அடுக்குகளான தோல், புறத்தோலில் உள்ள ரோமம், அந்த இடத்துல என்ன இருக்கு? சின்ன சின்ன ஒரு நீட்சிகள், பிரிசில்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய அந்த பகுதியினாலதான் என்ன ஆயிருக்கு, நமக்கு எல்லாம் ஃபுல்லும் நகரக்கூடியது. அந்த பாட்டை தான் என்ன சொல்றோம்? சிலியா. சிலியா அப்படிங்கறத நம்ம புறத்தோல் மேல இருக்கக்கூடிய அந்த நீட்சிகள். சோ இந்த இதுக்கு இணையான ஒரு உறுப்பு மூலமாக நடைபெறக்கூடிய இயக்கம். இந்த இயக்கம் எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு கேட்டா நம்முடைய லிம்பாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நிணநீர் மண்டலம். சோ ஒவ்வொரு இயக்கமும் எதன் மூலமாக நடக்கின்றது, எந்த இடத்துல நடக்கின்றது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், பேராகிராஃப் வைஸ் நீங்க ஃபுல்லா அப்படியே மக்கப் பண்ணணும்னு இல்ல. அமீபாய்டு இயக்கம் எதன் மூலம் நடைபெறும்? போலிக்கால்கள் மூலம் நடைபெறும். எந்த இடத்துல? புரோட்டோபிளாசம் நகரும் பொழுது இந்த இயக்கம் நடைபெறும். 2 பாயிண்ட். சிலியரி மூவ்மெண்ட், நமக்கு மேல இருக்கக்கூடிய தோல்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரோமம், கூஸ்பம்ஸ் சொல்லுவோம்ல, ஏதாவது ஒரு ஆச்சரியமான விஷயம் பார்த்தோம்னா அல்லது ரொம்ப காத்தடிக்குது குளிருதுன்னா நம்ம கை கால்ல இருக்கக்கூடிய ரோமங்கள் எல்லாம் அப்படியே நீட்சிக்கும் இல்லையா? பிராக்டிக்கலா நம்ம பார்க்கக்கூடியது. சோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புல அதை தான் நம்ம என்ன சொல்றோம், சிலியான்னு சொல்றோம். சோ இந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த சிலியாவினுடைய உதவியோடு, சிலியாங்கிற அந்த இணை உறுப்பு மூலமாக நடைபெறக்கூடிய அந்த இயக்கம் நமக்கு சிலியரி மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். இது எங்க நடக்கும் கேட்டா நிணநீர் மண்டலத்துல இருக்கக்கூடிய ஒரு இயக்கம். Okay, and next one is muscles movement, muscular movement அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு தசை. First one is amoeboid, second one is cilia, and third one is muscular movement.
மஸ்குலர் மூவ்மெண்ட்னா தசைகளினுடைய இயக்கம். நம்ம எலும்பு மண்டலம் எல்லாமே எதோட இணைப்போட இருக்கு? எலும்பு தசைகள் எல்லாம் சேர்ந்துதான் இருக்கு இல்லையா? சோ முதுகெலும்பு இருக்கக்கூடிய எல்லா வகையான ஒரு விலங்குகள், முதுகெலும்பு உள்ளவை முதுகெலும்பற்றவை நம்ம பிரிக்கிறோம்ல, அந்த மாதிரி எலும்பு தசை மண்டலத்தை கொண்டு இயக்கக்கூடிய எல்லா வகையான இடத்துலயுமே இந்த மஸ்குலர் மூவ்மெண்ட். சோ எதோட இணைந்திருக்கும்? போன்ஸ் அண்ட் மசில்ஸ் ரெண்டும் இணைந்து நமக்கு நடக்கக்கூடிய ஒரு மூவ்மெண்ட் தான் இந்த மஸ்குலர் மூவ்மெண்ட். ஓகே, சோ இன்னைக்கு நம்ம இந்த செஷன்ல என்னென்ன டாபிக் லேர்ன் பண்ணினோம்? மூவ்மெண்ட்ஸ் இன் அனிமல்ஸ்னா ஸ்னேக்னுடைய மூவ்மெண்ட் என்ன, அதனுடைய மூவ்மெண்ட் ஸ்பெஷல் டேர்ம் என்ன, ஸ்லித்தரிங் மூவ்மெண்ட் அப்படின்னு சொன்னோம். ஃபிஷ் அப்படிங்கிறது எதனோட உதவியோட நகருது, அதனுடைய ஃபின்ஸ் துடுப்புகள் மூலமாக நகர்கின்றதுன்னு பார்த்தோம். நம்ம உடம்புல நடக்கக்கூடிய இயக்கங்கள் என்னென்ன, இயக்கங்களினுடைய வகைகள் என்ன அப்படிங்கறது பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஜாயின்ஸ். நம்ம உடம்புல என்னென்ன ஜாயின்ஸ் எல்லாம் இருக்கு, அந்த ஜாயின்ஸ் எல்லாமே எவ்வாறு இயங்கும் அப்படிங்கறது தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு தெரியக்கூடியதுதான் எல்லாமே, பட் இருந்தாலும் நம்மளுடைய பார்ட்ஸ் ஆஃப் பாடி ஒரு சிம்பிளானது பாருங்க. ஒரு 1 or 2 மினிட்ஸ்ல அது முடிஞ்சிரும். என்னென்ன பகுதி, சோ இந்த பார்ட்டுக்கு என்னது, எல்லா பகுதிகளுமே இப்ப காமிக்க போற எல்லா பார்ட்டுமே இந்த எலும்பினால் ஜாயிண்ட்னு சொன்னோம்ல, ஒவ்வொரு பகுதியிலையும் ஜாயின்ஸால இணைக்கப்பட்டது. லெக், அது போல இது என்னது, லெக்கா, ஹேண்டா, ஃபூட்டா, மவுத்தா? Yes, this part is known as foot. பாதம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பகுதி. அங்க அதுக்கு தகுதியான ஒரு சரியான ஒரு அமைப்புல எலும்புகள் இருக்கும். Feet, leg, arm and eye. Arm and ஐங்கிறது பிளண்டரா இருக்கக்கூடிய ஆன்சர். ஃபீட் அண்ட் லெக் அப்படின்னு சொன்னா ஃபீட், அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் பேரு அந்த இடத்துல ஃபீட். இது என்னது, கழுத்து பகுதி. இங்க ஒரு வகையான ஜாயிண்ட் நமக்கு இருக்கு, இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஜாயிண்ட் நெக் பார்ட் அப்படிங்கிறது. நாளைக்கு அது என்னென்ன ஜாயிண்ட் பார்ப்போம். This is nose, back, leg or head. Yes, head is the right answer for this picture. So next one is, yes, hair, hand, feet and back. So hand is the right answer. Hair feet back part கிடையாது நம்ம உடம்புல இது. Next one, arm, nose, mouth and head. Yes, this is arm, கைப்பகுதி. இங்க ஒரு தகுதியான ஒரு ஜாயிண்ட் நமக்கு இருக்கும். This is, yes, நமக்கு ஹேர் பார்ட், நம்முடைய தலையில் இருக்கக்கூடிய முடி பகுதி. Okay, this is mouth. Yes, நம்ம என்ன சொன்னோம், அசைவதில் முக்கியமான ஒரு பகுதி இந்த ஜா பார்ட் அண்ட் then இந்த வாய், இதெல்லாம் அசையும் பொழுதுதான் பேச முடியும், சாப்பிட முடியும். This is nose. இங்கேயும் எலும்பினாலும் தசையினாலும் ஆக்கப்பட்ட இந்த ஒரு பகுதி தான் இந்த நோஸ் பகுதி. Yes, this is eye part.
இந்த கண் இமைகள் அப்படிங்கிறது இயங்கும்னு பார்த்தோம் இல்லையா, ஐலிட்ஸ் மூடுன்னு. காது இங்கேயுமே நமக்கு ஒரு சின்ன எலும்புகள் உள்ள இருக்கும். அந்த மாதிரி எலும்புகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. Yes, what is this? Yes, this is back part. நமக்கு முதுகெலும்பு பகுதி இருக்கக்கூடியது அப்படின்னாலே நம்முடைய முதுகு பகுதி. டீத் ஸ்ட்ராங்கான ஒரு பார்ட் அப்படின்னாலே நம்முடைய உடல்ல டீத் பார்ட் அப்படிங்கிறது தான். ஓகே, சோ இது நம்ம ஜஸ்ட் ரிலேட்டடா நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப பார்த்துட்டு இருக்கிற அந்த பாடி பார்ட்ஸுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன எலும்புகள் எங்கெங்க இருக்கும், இது எந்தெந்த பார்ட் அப்படிங்கிறதும் நாளைக்கு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நடத்தின பார்ட்ல உங்களுக்கு ஏதாவது டவுட் கிளாரிபிகேஷன் இருந்தா ப்ளீஸ் ஆஸ்க் மீ. அதர்வைஸ் நீங்க இந்த வீட்டுல போயிட்டு தெளிவா படிச்சுட்டு வாங்க. டவுட் இருந்தா நெக்ஸ்ட் கிளாஸ் கிளாரிஃபை பண்ணுவோம். ஓகே, thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.